உற்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல கண்மூடித்தனமாக பல நபர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்துட்டு நிக்கக்கூடிய ஒரு நபராக ஆகதாக இருக்கிறாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் அதாவது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இவர்கள் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சரி இவர்களுக்கு சப்போர்ட்டா இவர்களுக்கு உறுதுணையாக யாருமே இருப்பது கிடையாது முக்கியமா சொல்ல போனா இந்த ராசிக்காரர்கள் ஒரு நல்லது செய்ய முயற்சி பண்ணா கூட இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அந்த நல்லது செய்ய விடாம தடுத்து எந்த அளவுக்கு இவருடைய பெயரை கெட்டதாக்க முடியுமோ எந்த அளவுக்கு இவர்களை தப்பானவங்களை காக்க முடியுமோ அந்த அளவுக்கு இவர்களை பத்தி தப்பா பேசுவது தப்பா காட்டுவதுன்னு பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா ராசிக்காருடைய குணம் என்பது வேற அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் மற்றவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் காமிக்கக்கூடிய நபர்கள் மற்றவங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே தேடிப்பு உதவி செய்யக்கூடியவர்கள் பணமாக இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு நான் செய்வேன் இவங்களுக்கு நான் செய்ய மாட்டேன்னுதான் இருக்க மாட்டாங்க முக்கியமா அதிகமான உண்மையை பேசக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இருக்கக்கூடிய பல நபர்கள் யாருமே உண்மையை பேசறதே கிடையாது இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல அதாவது ஒருத்தங்களுக்கு தேவைன்ற போது அதை பேசுவது வேற ஆனா எனக்கு இது தேவை இல்லைன்ற போது கூட அவங்க உண்மையை விருச்சகராசிக்காரர்கள் போல அழகு உடையவராக இருப்பார்கள் அப்படியே முகத்தை பார்க்கும் போது நமக்கு சந்தோஷம் ஏற்படும் இவர்களுடைய பேச்சுகள் என்பது எல்லோருக்கும் பிடிச்ச மனமாக இருக்கும் இவர்களை யாருமே அதாவது எப்படி சொல்றோம்னா வேறு குணம் இந்த மாதிரிலாம் எல்லாம் செய்ய மாட்டாங்க ஆனா இவர்களை வச்சு பயன்படுத்திக்க கூடியது மட்டும் பல நபர்கள் இருப்பாங்க இப்படி பட்டு வாழ்க்கையில பல துன்பங்களை பல கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சக்கூடிய கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சகராசிக்காரர்கள் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க ஏன்னா இவருடைய பேச்சுக்கள் என்பது வேகமா இருந்துச்சு அப்படின்ற போது பல நபர்கள் இவர்களை வச்சு பயன்படுத்திக்கிறான்றதால தெரிஞ்சுக்கிட்டு சரி இனிமே நம்ம எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் சரி பொறுமையா இருப்போம் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்த செய்ய போய்தான் நமக்கு பெரும் பிரச்சனைகள் என்பது சிக்கிக்கிறோம் இனியாவது அது போன்ற விஷயங்களை செய்யாம தவிர்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பழ பிரச்சனைகள் தவிர்க்கலாம்ன்றதை புரிஞ்சு தெளிவா நடந்துக்கக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த வர்க்கரா வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில நேத்து நின்றுக்கு நில்லுங்க இவர்களுடைய வாழ்க்கையில ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடந்து கிடையாது சின்ன வயசுல இருந்தே துன்பங்களை மட்டுமே தான் வாழ்க்கையாகவே சுமர்ந்துகிட்டு இருக்காங்க இவர்களுடைய சிறு வயதுல எனக்கு எனக்கு இது நடந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா இந்த ஒரு விஷயத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு ஆசை எனக்கு நிறைவேற்றதுன்னா இதை விட என் வாழ்க்கையில எதுவுமே சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி சின்ன வயசுல இருந்து பல விஷயங்களுக்காக ஆசைப்பட்டிருக்காங்க இந்த ராசிக்காரர்கள் ஆனா என்னதான் இந்த ராசிக்காரர்கள் சின்ன வயசுல இருந்து சில சில விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருந்தாலும் அதை நிறைவேறிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க நாளுக்கு நாள் அதனுடைய தன்மை என்பது வீரியமாய் போய் இவர்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுத்துருக்கு வேதனைகளை மட்டுமே தான் கொடுத்துருக்கு எதுவுமே இவர்களுக்கு நல்லதாகவும் நன்மைகளாகவும் நடக்கவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இந்த வர்ச்சகராசினுடைய அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையை இழந்துட்டாங்க நினைச்சாங்களோ அது எல்லாமே மறுபடியும் இவர்களுக்கானதாகவே மாறப்போகுது இனி துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது வர்ஷகராசிக்காரர்களுக்கு அமையும் சரி இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி நிலத்தறிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போது சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு போட்டு விஷயமா வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீதியாக ஸ்கிரிப் பண்ணாம பாருங்க ராசிக்கார ராசிக்காரர்களை இந்த வர்ச்சகராசினுடைய முதலாவது மாற்றம் என்ன தெரியுமாங்க இவர்கள் இந்த நாள் வரைக்கும் கடன் சுமையினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி இருக்கக்கூடிய கடன் சுமை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல குறுகிய காலங்களிலே முழுவதுமான கடன் பிரச்சனைகளும் கடன் சுமையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீரப்போகுது எவ்வளவோ நாட்கள் கடன் சுமையினால நீங்க வீட்டை விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தீங்க கஷ்டமும் பட்டிருந்தீங்க ஆனா ஒரு நாளாவது நிம்மதியா வாழணும் கடன் பிரச்சனை இல்லாம அப்படின்றது உங்களுடைய மிகப்பெரிய கனவு ஆசன் கூட வச்சுக்கலாம் ஆனா இன்றைய நாள் வரைக்கும் அது நிறைவு இல்லை அது நடக்கவும் இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அத்தனை கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுது இவர்கள் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் துன்பம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி என்பது கிடைச்சிருக்காது ஒரு பிசினஸ் தொடங்காலும் சரி இல்ல வேலைக்கு போனாலும் சரி கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாம் முயற்சி பண்ணாத நாட்கள் கிடையாது அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் ஆனா இந்த வர்ச்சகராசிக்கார்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருந்தும் அதுல அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது இது இவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே அழுதுருக்காங்க கதறி அழுது இருக்காங்க எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே இவர்கள் மனசு உடஞ்சு போயிருந்தாங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்து வாழ்க்கையில இவர்கள் பலனிக்கூடிய விதத்துல இவர்கள் ஆசைப்படக்கூடிய விதத்துல வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல இனி தோல்விகள் என்பது இல்லாமல் வாழ்க்கைய பார்ப்பாங்க எதிர்பார்த்த இடத்துல வேலைகள் என்பது உண்டாகும் இவ்வளவு நாட்கள் இவர்கள் தேடி தேடி அந்த அந்த ஒரு ஒரு இடத்துக்கு வேலைக்கு ஆனா இவர்கள் தேடி இவர்களுக்கு கிடைக்கவே இல்லை இவர்கள் மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டாங்களே தவிர அந்த வேலைக்காக முயற்சி செய்து எந்த ஒரு பலனும் கிடைக்கவே இல்லை இவருடைய மனசுல இந்த ஒரு வேலைக்கு போயிட்டா போதும் வாழ்க்கையே செட்டில் ஆயிரும் அப்படின்ற மனசுக்குள்ள இயக்கம் நிறைய இருந்துச்சு ஆனா அந்த ஒரு வேலை வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைக்காம போனதுதான் யதார்த்தமான ஒண்ணு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த இடத்துல வேலை வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட இடத்துல வேலைக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் முக்கியமா அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குதுங்க அதாவது நீங்கள் எதுநாள் வரைக்கும் பார்த்த வேலைகளை விட இந்த அரசு உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகள் என்பது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு நாளுக்கு நாள் நீங்க ஒரு சில விஷயங்கள் எல்லாம் மனசுல ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வாக உங்களுடைய வாழ்க்கையில அமையும் கண் முன்னாடி நடக்கக்கூடிய தவறுகளை பார்த்து என்னடா இது இப்படி நடக்குது இதெல்லாம் பார்க்கவே கஷ்டமா இருக்கேன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா இனி அதை தட்டி கேட்க கூடிய நபராக நீங்க தான் இருப்பீங்க எந்த ஒரு தப்பு நடந்தாலும் சரிங்க இவர்கள் பார்த்துக்கிட்டு பயப்பட மாட்டாங்க ஆனா தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு சரி வேற என்ன பண்றது அவங்களுடைய வாழ்க்கை அவங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படி தட்டி கழிச்சுட்டு போயிருவாங்க இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி இது போன்று நடக்காமல் இவர்கள் எல்லா தவறுகளையும் தட்டி கேட்க ஆரம்பிப்பார்கள் தப்பு செஞ்சா அவனுக்கு தண்டனை உண்டுடா அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் வீட்டுல இதனால் வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் அப்படின்றது ஒரு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துருந்துச்சு ஒவ்வொரு நாளுமே கஷ்டம் வருதுன்றதை பார்த்துட்டு இவர்களுக்கு நிம்மதியா தூங்கிய பல நாட்கள் பல மாதங்கள் ஆயிருக்கும் இப்படிப்பட்ட வாழ் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த உற்சகராசிகளுடைய வாழ்க்கையில நிம்மதியா தூங்க ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் கனவு கண்டாங்க இது நடக்குமா சாமி இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கை நடந்தா இதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ஆசைப்பட்டு கனவு கண்டாங்க ஆனா இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்கள் கனவு கண்ட மாதிரி வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அதுதான் யதார்த்தமானதாகவும் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ராசிக்காரர்கள் கனவாக மட்டும் கண்ட விஷயங்கள் நிஜமாகவே நடக்க போகுது துன்பமாக இருந்த பல விஷயங்கள் துன்பத்தை தவிர்த்துட்டு இன்பமாக மாறப்போகுது எனக்கிடா தன்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் நினைச்சுக்கின்ற ஒரு வாழ்க்கை முழுவதுமான மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க அது மட்டும் இல்லங்க வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட குடும்பத்தார்கள் இவளை புரிஞ்சுக்காம வேண்டா வெறுப்பா இவர்கள் கூட இருப்பது வேண்டா வெறுப்பான வார்த்தைகளால பேசுவதுன்னு பல விஷயங்கள்ல இந்த வர்ச்சகராசிக்காரர்களை காயப்படுத்தி இருக்காங்க ஆனா என்னைக்குமே இவர்களுக்கு ஆர்வலாக யாருமே இருந்தது தெரியாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்ச்சக ராசிக்காரர்களுக்கு ஆறுதலாக ஒவ்வொருத்தரும் கூட இருக்க ஆரம்பிப்பாங்க துன்பமாக இருந்த ஒரு வாழ்க்கை இன்பமும் ஆரம்பிச்சுன்னா அதை விட வேற என்னங்க சந்தோஷம் வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு இன்பமான வாழ்க்கையை இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ்வாங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில நிலையானதுன்னு எதுவுமே கிடைஞ்சிடாது ஆனா இனி எல்லாமே நிலையானதாக இருக்கும் கணவன் மனைவிக்கிடையிலான பிரச்சனைகள்னால இந்த விரச்சகராசிக்காரர்கள் பல நாட்கள் மன உளைச்சலே இருந்தாங்க ஏன்னா இது நம்மளுடைய மனைவி நம்மளுடைய கனவை இப்படி நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே இப்படி ஏமாத்திட்டாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க முக்கியமா ஒரு சில தவறான புரிதல் மூலிமாவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறையவே கஷ்டப்பட்டு எடுத்துருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களில இந்த விர்சகராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சில பிரச்சனைகள் இல்லைங்க முழுவதுமான பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தீர்வுகளாக ஏற்படுத்த போகுது எவ்வளவு நாட்கள் இது நாள் வரைக்கும் உதவிகள் நீங்க பல நபர்கிட்ட கேட்டிருப்பீங்க ஆனா யாருமே உங்களுக்கான உதவிகளை செய்ய முன் வரவே இல்லை ஏதா இது நமக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்களேன்னு நீங்க எவ்வளவோ நாட்கள் அழுது இருக்கீங்க ஆனா நீங்கள் அழுதும் கூட உங்களுக்காக உதவிகளுக்காக உண்மையா இருந்துச்சு ஆனா இனி நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்பாகவே உங்களுக்குன்னு ஒரு சில நபர்கள் உதவி செய்ய ஆரம்பிப்பார்கள் பொதுமுக நண்பர்கள் உருவாகுவார்கள் தொழில் சார்ந்த போட்டிகள் என்பது குறையும் தொழில் சார்ந்த தோல்விகள் என்பது முன்பு திருசன நடந்துருச்சு ஏன்னா தொழில் எவ்வளவு நஷ்டமாயிடுச்சு இதெல்லாம் எப்படி நம்ம ஈடு கிடப்பறோம் குடும்பத்தை வேலை வட்டப்பட்டிருப்பாங்க இந்த மாதிரி ராசிக்காரர்கள் இப்படி இருக்கக்கூடிய இடங்களில் இந்த ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்படும் முக்கியமா செல்வ கஷ்டம் நினைச்சு வாழ்க்கையில ஏதாவது பார்த்து பயந்தாங்களோ அது எல்லாமே இவர்களுக்கு தீர்வாகவும் இவர்களுக்கான சுழற்சி முறை மாற்றமாகவும் இருக்க போகுது எவ்வளவோ நாட்கள் நடாயபடியாச்சுடியாச்ச புழம்புகள் இவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவர்களுக்கு இதற்கு முன்பு சாதகமா இருந்துச்சோ இல்லைங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த உற்சகராட்சியினுடைய வாழ்க்கையில சம மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது முழுவதுமான சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு ஆனா நீங்க அதை ஏத்துக்கிறதும் இல்லைங்க எனக்கு அது வேண்டாங்க அப்படின்னு கஷ்டப்பட போறதும் உங்களுடைய விருப்பம்தான் ஆனால் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமி என்பது இனி நாங்க காத்திருக்க போகுது நீங்க இது இது நாள் வரைக்கும் நரக்கப்பட்ட நரகத்துல வாழ்ந்தீங்க வாழ்க்கையை ஆனால் இனி அப்படி இருக்காது சொர்க்கமே உங்க கூட வந்திருந்து சொர்க்கத்தினுடைய கஷ்டங்கள் எல்லாமே அதாவது நரகத்தினுடைய கஷ்டங்கள் நீங்கி சொர்க்கத்தினுடைய இன்பங்களை நீங்க ஆரம்பிக்க முடியும் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வர்ச்சகராட்சிக்காரர்களுக்கு நல்லதாகவே நடக்கும் துன்பங்கள் தீரக்கூடிய நேரம் வந்துருச்சு துன்பங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கக்கூடிய காலமும் இதுதான் நம்பிக்கோடு காத்திருங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில துன்பம் இல்லாம வாழ ஆரம்பிக்க முடியும் நீங்க ஒரு சில விஷயங்களை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க பயந்துகிட்டே தான் இருக்கணும் எதிர்த்து போராடுங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்ன்ற நம்பிக்கையில இருங்க கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருங்க அதை எதிர்த்து நிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கானதாக இருக்கும் இவ்வளவு நாள் காத்திருந்தீங்களே மாறாத ஒரு விஷயம் இனி மாறப்போகுதுன்ற போது அதை ஏன் நீங்க தைரியமா எதிர்க்க மாட்டிக்கீங்க நம்பிக்கோடு